வேலையாளுங்கெல்லாம் இப்போ தான் போனாங்க. பாருங்கள், கழட்டி விட சொல்லி ஒரே அட்டகாசம். அப்பா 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 அப்படியே அப்பா கால்லாம் வலிக்குது, கழட்டி விடுமா. இருங்க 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 இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க. இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பாரு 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 பாரு. அவளுக்கு கொஞ்சிடக்கூடாது. இரு இரு. என்ன வாய் வாய் பேசக்கூடாது. ஆ ஏ காவியா, கழட்டி விடலாம், கழட்டி விட்றேன், கழட்டி விட்றேன். அந்த அண்ணா போகட்டும், இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஓ போயிட்டாங்களா? இல்லை இருக்கிறாங்க, இதோ உள்ளே இருக்கிறாங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஒயரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. வரு வரு வரு, இரு இரு இரு. ஆ கால் வலிக்குதுமா, வாம்மா சீக்கிரமா. அங்கே பார்க்குறேன், அங்கே யாரும் இல்லையான்ட்டு. வண்டி அங்கே நிற்கிது தெரியுதா? வண்டி அங்கே நிற்கிது தெரியுதா? வண்டி பார்க்குறா, வண்டி போகலன்னு சொல்லுதுமே. உட்காருங்க, உட்காரு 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 உட்காரு.